குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பாருங்கள், எவ்வளவு ஒரு அழகு. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி எனக்கில் எதுவேணும் முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. அவ்வளவு அழகு படைத்த முருகன். உந்தன் அழகா எவ்வளோ ஒரு அழகு பையன், குட்டி பையன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா ஓம் முருகா, முருகா முருகா ஓம் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையொன்றும் இல்லை முருகா முருகா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் துதி. சுக்லாம்பரதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியா தியாயே சர்வ விக்னோப சாந்தயே. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு தேவராய சுமா சுவாமிகள் இயற்றிய கந்த சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினை போந்துன்பமும் நெஞ்சிற் பதிப்போர்க்கு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ. இன்னும் சற்கோண கோலம் போடணும். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பமும் நெஞ்சிற் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிச்சயம் கைகூடும் நிமல நிமலரரு கந்த சஷ்டி கச கவசம் தனை. அமரர் அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டர் குதவும் செங்கதிர் வேலோன் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் படகின்கினி அடமையம் நன்னஞ்சனி மயில்வாகனரார் கையில் வேலானனை காக்க வேண்டு வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா வெண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் வருக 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 நேசக்குரமகள் நினைவு கொடு நேசக்குரமகள் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவணபரா சடுதியில் வருக, ரகணபவச ரகரர ரரர ரிகணபவச ரிரி ரி வினபவ சரகண வீராணமுனப. பங்குனி உத்திர ஸ்பெஷல்.
நிபவ சரகண நிர நிர நிரணன வசர கணப வருக வருக. அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக. என்னையாளும் இளையோன் கையில் பன்னிரண்டு ஆயுதம் பாசாங்குசம் பரந்த விழிகள் பன்னிரண்டில் அடங்க விரைந்தெனைக் காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யும் உய்யும் சவ்வும் உயிரொளி கிளியும் கிளியும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி யைய கிளரொளி யையும் நிலைபெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் தீயும் தனியொளி குண்டலி அம்சமும் கோணத்தினும் வருக. ஆறு முகமும் அணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவம் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியும் நவமணிச் சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலம் ஆறு தென்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கம் தரித்த நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் தோண்டா மருகின் சுடரொளிப்பட்டும் நவரத்தினம் பதித்த நற்சீராவும் இருதொடை அழகும் இணைமுழந்தாளும் திருவடி அதனை சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொகமொக மக மக மொகமொக மகன நக நக நகன நக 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 நகன டிகுகுண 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 டிகுண ரர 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 ர ரி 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 டு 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 டிகு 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 டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முரு முந்து முந்து முருகவேல் முந்து எத்தனை ஆளும் எந்தனை ஆளும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் மரமகிழ்ந்ததும் லாலா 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 வேஷம் லீலா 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 வினோதனன் என்று உன் திருவடியை உறுதியென்றென்னும் என் தலை என் தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனக பால பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிபுனை நேற்றிய புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிச்ச வீரனும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க. இந்த மாதிரி இந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து நம்ம முழுசாக படிக்கணும். ஒரு கையில் வச்சுக்கிட்டு படிக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம கந்தகுரு கவசம் வந்து அண்ட வீடு வேணுமா சிறுவாபுரி முருகனுக்கு வந்து அண்டர்பதி குடியேறன்ற அந்த பாட்டு, கந்தர் அலங்காரம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், வேல்மாறல், கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்து நமக்கு செய்கிறவர் இவங்க தான், தெய்வம்தான் நமக்கு, வேறு ஒன்றும் இல்லை. திக்கற்றவர்களுக்கு தெய்வம்தான் துணை. அதனால் இதை வந்து நீங்கள் அழகு மயில் ஆடி வரும் முருகா உந்தன் அழகை சொல்ல வார்த்தை இல்லை முருகா, அழகு மயில் ஆடி வரும் முருகா உன் அழகை சொல்ல வார்த்தை இல்லை முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு அருள் முருகா உந்தன் வேல்மாறல் மகா மந்திரம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. ஓம் சரவணபவ ஓம் சரவண சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் கார்த்திகேயா கடம்பா வேலா கந்தா வேலா. முருகனை வழிபட்டால் எதிரிகள் பயம் நீங்கும், தீவினைகள் தீரும், இனி தீவினை செய்யாது காக்கும், தைரியத்தை தன்னம்பிக்கையும் கொடுக்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், வந்த நோய்கள் உடலை விட்டு நீங்கும், மனதைரியம் இருக்கும். நமக்கு வீடு வேறு செல்வம் வேணுமென்றாலும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். காலையில் எழுந்தவுடன் நாம் பார்க்க வேண்டியவை. சரணம் சரணம் பவ ஓம் சரவண பவ ஓம் சரவணம் சரணம் சண்முகா சரணம் சரணம் சந்தனம் சரணம் சண்முகா சரணம். விழித்தவுடன் நாம் பார்க்க வேண்டியவை: தேவாலயம், கோபுரம், கோபுர கலசம், சிவலிங்கம், தெய்வப்படங்கள், உத்தம பக்தர்கள், உத்தம பெண்கள், நல்ல புஷ்பங்கள், மேகம் சூழ்ந்த பலைகள், கடல், சூரியன், அடர்ந்த மரங்கள், வயல், நரி, காட்டார், பொன், நவரத்தினம், தீபம், கண்ணாடி, சந்தனம், மிருதங்கம், மனைவி, குழந்தைகள் எல்லாமே தெய்வத்தோடு சேர்ந்தவங்க. அவங்க தான், அவங்கள தான் நம்ம பார்க்கணும். காகம் கரைவதற்கு உண்டான பலன்கள். கிழக்கு லாபம், தென்கிழக்கு பகை. அவங்களுக்கு சாப்பாடு வைக்கணும் நாம். தெற்கு உறவினர், அது காக்கா கத்தினாலே வீட்டுக்கு யாராவது வருவாங்கன்னு அர்த்தம். குடிபுக வேண்டிய மாதங்கள்: சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி ஆகிய மாதங்களில் குடிபுகுவது நல்லது. மறுபடியும் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி ஆகிய மாதங்களில் குடிபுகுவது ரொம்ப நல்லது. அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி எனக்கு வேறொன்று முருகா முருகா. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உந்தன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா. இந்த பங்குனி உத்தரம் ரொம்ப விசேஷமான ஒரு நாள். முருகப்பெருமானுக்கு உரிய அந்த ஒரு நாள் ஆச்சு. பங்குனி முடிஞ்சு இப்போ தமிழ் வருடப்பிறப்பு சித்திரை ஒன்று வருது.
ஓம் சரவணபவ ஓம் சரவண. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ. சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம். ஓடிவா ஓடிவா முருகா, எங்கள் கஷ்டங்களை தீர்த்திடுவாய் முருகா, எங்கள் கவலைகளை தீர்த்திடுவாய் முருகா, கடன்களையும் தீர்த்திடுவாய் முருகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகே, அடுத்த வீடியோவில்.